Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் கேரட்டும் சக்கரவள்ளி கிழங்கும் சேர்ந்த ஒரு கட்லெட் செஞ்சுருக்கேங்க. பெரியவர்களும் சிறியவர்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். ரச சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது சைடிஷாக வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. சக்கரவள்ளி கிழங்குல அவ்வளோ சத்துக்களும் கேரட்டில் நிறைய சத்துக்களும் நமக்கு தெரியும் எவ்வளோ இருக்கும்ன்ட்டு. கேரட்டு கேன்சரை குணப்படுத்தும். சக்கரவள்ளி கிழங்குலையும் நிறைய உயிர் சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது போல் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதை என்னுடைய ஸ்டைலில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். Bangalore To Salem Food சேனலுக்கு சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்கு, கேரட், கோதுமை மாவு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வேக வைக்க போகிறேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோதுமை மாவு நம்ம தேவைக்கு, அதாவது ஒரு கப் அளவு நான் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் ஆயில் ஊற்றி வறுத்துக்க போகிறேன். கோதுமை மாவு நல்லா வாசம் வரணும், அது வரைக்குமே நம்ம வறுக்கணும். நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுத்துட்ருக்கேன். நம்ம ஓவர் ஃப்ளேமில் வச்சு வறுத்தோம்னா ஒரு மாதிரி, அதாவது ஸ்மெல் அடிக்கும். அதனால் நம்ம பார்த்து வறுக்கணும். ஸ்மெல்லுன்னா ஒரு தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும், அதனால தான் நான் சொன்னேன். இப்போ நம்ம நல்லா வறுத்தாச்சு, நல்ல வாசமும் வந்துடுச்சு. இப்போ நான் அதில் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் தேவையானது என்னென்ன பார்க்கலாம் வாங்க. கேரட்டு, சக்கரை வள்ளிக்கிழங்கு வெந்துருச்சு. நான் தோல் உரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு ஃப்ளேவருக்காக புதினா சேர்த்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. புதினா சேர்த்துன உடனே கட்லெட் அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ இதை நான் அரைச்சிக்க போகிறேன். மிக்சி ஜாரில் இந்த காய்கள் ரெண்டையும் அரைச்சிட்டு இப்போ கோதுமை மாவில் நம்ம என்னென்ன கலக்கணும்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு மிளகாத்தூள் அரை ஸ்பூன் அளவு, நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருந்ததுனால இந்த அளவு இருந்தால் போதும். ரொம்ப காரமாலாம் இருக்கவே கூடாது, லைட்டாக இருக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு, புதினா, கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. புதினா ரொம்ப டேஸ்ட்டும் ஒரு ஃப்ளேவரும் கொடுக்குது. வெங்காயமும் நம்ம சேர்த்தணும். நம்ம அரைச்சி வச்ச இந்த சக்கரை வள்ளிக்கிழங்கும் கேரட்டு அதை சேர்த்து கலக்கணுங்க. நல்லா கலந்து விடணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம கலந்துக்கலாம். நம்ம எல்லாமே சேர்த்தியாச்சு. இப்போ இனிமேல் இதுக்கு எதுக்குமே எதுவுமே தேவையில்லை. இது என்னுடைய ஸ்டைலில் நான் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம அதை பிசைஞ்சு விடணும். ஏன்னா அதில் ஏற்கனவே பிசு பிசுப்பு தன்மையான சக்கரவள்ளி கிழங்கு, கேரட் போட்டதுனால நம்ம ஓவராக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் தெளித்து தெளித்து பிசைஞ்சு பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். உருண்டை பிடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணுங்க. இந்த அளவு இருக்கட்டும். ஒரு பக்கம் நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இது ரொட்டி தேய்க்கிற நம்ம கல்லில் இதை போட்டு நம்ம தேய்ச்சிடணுங்க. சப்பாத்தி இது நம்ம பரப்பி தேய்க்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி இதையும் நம்ம பரப்பி தேய்க்கணும். கொஞ்சம் அடியில் எண்ணெய் பூசிட்டு இந்த மாதிரி பண்ணால் போதும், ஈஸியாக இருக்கும். நம்ம எண்ணெய் தடவாமல் இது நம்ம பரப்புனா அது கொஞ்சம் ஒட்டிட்டு வரும். அதனால் நம்ம ஏற்கனவே எண்ணெய் தடவி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு ஷேப்புக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக எல்லா பக்கமும் எடுத்துட்டு நான் ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ண போகிறேன். நம்ம ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாங்க. ஏதாவது ஒரு மூடி வச்சு ரவுண்டாக கூட கட் பண்ணிக்கலாம். எப்படி வேணாலும் கட் பண்ணலாங்க. நான் ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணலான்னு சொல்லிட்டு கட் பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்குல ஆன்டிபயோட்டிக் அதிகமாக இருக்குதுன்னு நான் ஒரு புக்கில் படிச்சிருக்கேன். அதனால் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க, போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரச சாதத்துக்கு கூட நல்லா இருக்குதுங்க. நான் அப்படி தான் சாப்பிட்டேன். ஸ்நாக்ஸாகவும் நம்ம டீ டைமில் சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி கட்லெட்டு, ஹெல்த்தியான கட்லெட் நம்ம அடிக்கடி செஞ்சு பிள்ளைங்களுக்கு நாமளும் சாப்பிடணும். இப்போ நான் எல்லாம் கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம சேலை ஃப்ரை பண்ணிடலாங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றி மூழ்கிற அளவுக்கெல்லாம் தேவையே இல்லை. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நான் இதில் ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இப்போ எடுத்து ஒன்றுனா நம்ம வேக வைக்கணும். நல்லா நல்லா வேகணுங்க. ஆனால் ரொம்ப தீயவும் கூடாது, பார்த்து நம்ம இதை வேக வச்சுக்கணும். நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அடி பிடிக்கிறதுக்கு தன்மையாகவும் இருக்கும். அதனால் பார்த்து நம்ம வேக வைக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் நம்ம வேக வச்சா போதும். இப்போ நான் எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துக்க போகிறேன். அருமையாக இருந்ததுங்க. சாப்பிடும்போது இதே வெறும் இதே கூட சாப்பிட்டுக்கலாங்க. நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வேறு ஏதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க கூட சாப்பாடு சாப்பிட பிடிக்கலன்னா இந்த மாதிரி கட்லட் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாங்க. இன்னொரு ஈடும் நான் போட்டுட்டேன். வயசானவங்க கூட பல் இல்லாத இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கட்லட் செஞ்சு குடிச்சிங்கன்னா கொடுத்துருங்க. இது மாதிரி நம்ம சாப்பிடும்போது அப்படியே மென்று வாயில் ஊற வச்சு சாப்பிட்ருவாங்க. ஏன்னா எல்லாமே நம்ம அரைச்சி போட்டிருக்கிறதுனால இது ஒன்றும் கஷ்டமே ஏற்படாது. அருமையாக இருக்குங்க. அந்த சக்கரவள்ளி கிழங்கு இனிப்பு, நாம் போட்ட காரம் அத்தனையும் ஒரு ருசியை கொடுக்குது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.